Kanni Theivam துணை. கன்னி தெய்வத்தை வணங்கக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்லலாம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நிறைய கேள்விகள் இருக்கிறது. அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க வேண்டும். இதோ முதல் கேள்வி ஆடியோவாக.
கன்னி தெய்வம் துணை. அண்ணா, உங்களோட தயவால் அத்தைங்களோட ஆசீர்வாதத்தால் வீட்டில் கன்னி தெய்வத்தை எடுத்து கும்பிட ஆரம்பித்தோம். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி சந்தோஷமாக இருக்கிறத நாங்கள் உணர்ந்துக்கிட்டு இருக்கோம் அண்ணா. ரொம்ப நன்றி. கன்னி தெய்வம் துணை.
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய ஆடியோவை கேட்டது மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதாவதுமா, வாழ்க்கையில் வசதி வந்துட்டுன்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி அடையும் வேண்டாம். வாழ்க்கையில் கஷ்டம் வந்துட்டுன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படவும் வேண்டாம். எல்லாமே நம்ம கன்னியம்மா நம்ம கூட இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாமே நம்ம கன்னியம்மா நமக்கு தர்றாங்க. ஆக வசதியை தருபவள் கன்னியம்மா, கஷ்டத்தை தருபவள் கன்னியம்மா கிடையாது. ஆகவே எந்தவித கஷ்டத்தையும் நாம் எளிதாக கடந்து செல்ல இயலும் என்பதை மறந்துவிட வேண்டாம். அதனால் உங்களுடைய ஆடியோவை கேட்டது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதெல்லாம் போதாது, இன்னும் பல மடங்கு உயர வேண்டும். நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். நீங்களும் சரி, உங்கள் கணவனும் சரி, உங்கள் குடும்பத்தில் உள்ள இரத்த சம்பந்தப்பட்ட அனைவரும் சரி, அனைவரும் நலமோடு வாழ மனதார வாழ்த்துகிறேன். கன்னி தெய்வம் நம்மோடு இருக்கிறார்கள். எதற்கும் கலங்க வேண்டாம். நீங்கள் நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா அதற்கு ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. நம்பி பிடிங்க, உறுதியாக பிடிங்க. அந்த கன்னி தெய்வம் உங்கள் கூடயே இருப்பாங்க என்று கூறிக்கொண்டு அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வத்தின் மூத்த மகனே, எங்கள் குருவே, தாங்கள் லைசால் ரூபினிசா அத்தைகளின் சார்பாக சென்னையில் செய்த சேவைகளை பார்த்தேன். மனம் நெகிழ்ந்தேன் அண்ணா. தாங்கள் சேவை தொடரட்டும். கன்னி தெய்வம் சார்பாக தாங்களுக்கு கோடான கோடி கோடான கோடி நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை.
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய வாழ்த்துக்கும் உங்களுடைய நன்றிக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் குரலை கேட்டதுமே நீங்கள் யார் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. அன்பு சகோதரி, பணகுடியைச் சார்ந்த அன்பு சகோதரி. அதாவது உங்களை நான் அடிக்கடி நினைப்பேம்மா. ஏதோ ஒரு நாள் பேசினோம், அதோடு மறந்துவிட்டோம் என்று வாழ்பவன் நான் அல்ல. உங்களை நான் அடிக்கடி நினைப்பதுண்டு. எதற்காக நினைக்கிறேன் என்றால், உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய லாப நஷ்டங்கள் நான் நன்கு அறிவேன்.
உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்தை வழிகாட்டி இருக்கிறேன், நீங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். அப்படியானால் எனக்கு அங்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதுதான் உண்மை. வழிகாட்டுவதோடு மட்டும் விட்டு விடாமல் மீண்டும் மீண்டும் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆக நீங்கள் நலமோடு வாழ வேண்டும். உங்கள் கணவர் இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் தீர்த்துவிட்டு நிம்மதியோடு வாழ வேண்டும். நிச்சயமாக உங்கள் கன்னி தெய்வம் உங்களை வாழ வைக்கும் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு அடுத்த ஆடியோவை கேட்டு அதற்கான பதிலளிப்போம். இருந்தாலும் உங்களுடைய ஆறுதலுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் உங்களுடைய நன்றிகளுக்கும் நான் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி அம்மா, வணக்கம். மீண்டும் அடுத்த ஆடியோ.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நான் சங்கரன்கோயிலிருந்து பாலமுருகன் பேசுகிறேன். இன்னைக்கு கன்னி கும்பிட்டேன் என் வீட்டில் வச்சு. கும்பிடும்போது மா இலை தோரணம் கட்டுறதுக்கு பறிச்சிருந்தாங்க வீட்டில். நான் அதை வச்சுட்டு இது தளிராக இருக்குது, நல்ல முத்தின இலையாக பறிக்கிறதுக்கு மாமரத்து மாமரத்துக்கிட்ட போய் பறித்தேன். எங்கள் வீட்டில் அந்த மாமரத்தில் இது வரைக்கும் காயே காய்க்கல, பூவும் பூக்கல. ஆனால் பாருங்கள், நான் போகும்போது அதில் ஒரு மாம்பழம் நல்லா பழுத்து இதாகிட்டு இருக்கு. என்ன ரீசன்னா, மத்தியானம் தான் நான் நினச்சேன் கன்னிக்கு வந்து பழங்கள் வாங்கி வச்சு நல்லா கும்பிடணும் அப்படின்னு. ஆனால் நான் பழம் வாங்கலை. ஆனால் மாமரத்தில் பூ பூக்காமலே இன்றைக்கி நல்ல பெரிய மாம்பழம் ஒன்று கிடச்சிது. அது நம்ம கன்னி ஆட்சி தான் கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஐயா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் அடுத்த நாள் வரும்போது இன்னொரு முறை என் வீட்டுக்கு கண்டிப்பாக வரணும் ஐயா. நன்றி.
மகிழ்ச்சி பாலமுருகன் அவர்களே. எப்படி அந்த கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதத்தால் அந்த மாமரம் பூத்து குலுங்குகிறதோ, காய்த்து இன்று பழமாக உங்கள் கையில் கிடைத்திருக்கிறதென்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகி செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ அந்த கன்னி தெய்வம் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அந்த கன்னி தெய்வத்தை அன்று நான் வந்து பார்க்கும் பொழுது மேடையில், அதாவது மேஜையில் மேடை போட்டு அங்கே அமர வைத்திருந்தீர்கள். அதில் நிறைய தவறுகள் இருந்தது, மாற்றி அமைத்து வந்திருந்தேன். இன்று கூட உங்களுடைய மனைவி அந்த ஃபோட்டோவை எனக்கு அனுப்பியிருந்தார்கள், கன்னி தெய்வத்தின் பதியின் ஃபோட்டோவை. அதிலும் சில தவறுகள் இருந்தது, சத்தம்தான் போட்டேன். என்ன செய்வது, பல மக்களிடம் பேசுவதால் எனக்கும் ப்ரெஷர், அதாவது அதிக ப்ரெஷர் இருக்கிறது. ஏனென்றால் காலை ஆறு மணி முதல் இரவு இப்பொழுது கூட மணி என்ன என்றால் நைட்டு பதினொன்று முப்பத்தேழுக்கு தான் அந்த பதிவை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆக அனைத்து உறவுகளிடம் பேசுவதனால் எனக்கு என்னுடைய எப்படி சொல்கிறது, நானே எதை எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் தப்பு இருந்தால் டக்குன்னு கோபம் வருது, ஏன்னே தெரில. என்னை நானும் கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆனாலும் தப்பை தப்பென்று உடனடியாக கூறவில்லை என்றால் பின்பு அந்த வாழ்க்கையில் ஏதாவது இடையூறுகள் வந்துவிட்டால் பின்பு நான் தான் அங்கே வந்து மனவேதனை அடைய வேண்டும். அதனால் அந்த கன்னி தெய்வத்திற்கு நான் சரியாக வழிகாட்டினேனா என்று கேட்டால் இன்று உங்கள் மனைவியை நான் சத்தம் போட்டதுதான் சரியான வழிகாட்டுதல் என்பதை உணர்ந்து கொண்டேன்.
பேசி முடித்த பின்பு நான் யோசித்தேன், என்னடா எதுவாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு பேசுகிறதேடா என்று யோசித்தேன். ஆனால் பேச வைப்பதும் உங்களுக்கு இந்த தவறுதலை சுற்றி காட்ட வைப்பதும் அனைத்தும் கன்னி தெய்வங்களே என்பதை உணர்ந்து கொண்டு மீண்டும் உங்களுடைய கேள்விகளை எதிர்பார்த்து காத்திருப்பேன். நல்ல விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருப்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் கூறுங்கள், அதற்காக நான் நிச்சயமாக கன்னி தெய்வத்திடம் வேண்டிக் கொள்வேன் என்று கூறிக்கொண்டு அடுத்த ஆடியோவை கேட்டு அதற்கான பதிலளிப்போம். நன்றி உறவுகளே. இப்படி எத்தனை கேள்விகள் இருந்தாலும் கேளுங்கள், பதில் தர காத்திருப்பேன் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு அடுத்த ஆடியோவை கேட்போம்.
எங்கள் தாத்தா கூட பிறந்தவங்க ஒரு பொண்ணு ஒரு கன்னியாக இருக்காங்க. என் கூட பிறந்தவங்க ரெண்டு பொண்ணு.
முதல்ல ஐயா, ஒரு விஷயத்தை பேசுகிறீங்கன்னா கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. நீங்கள் பேசுகிறது எனக்கே சரியாக கேட்க மாட்டேங்குது. ரொம்ப பக்கத்தில் வந்து நான் கேட்டால் காது டச் ஆகி அந்த வாய்ஸ் நின்றுது. தயவுசெய்து இனி எனக்கு கேள்வியாக கேட்பவர்கள் சத்தமாக கேட்போம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் இந்த ஆடியோவை கேட்போம்.
அவங்க தவண்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு வயசு கூட இருக்காது, அவங்க இறந்துட்டாங்க. மொத்தம் மூணு கன்னியாச்சு. ஆனால் காலனிக்கு போகக்கூட்டு எடுத்தோமா அது சரியாக தெரியல. ஆனால் மூணு கன்னினா மூணு விளக்கு ஏற்றி வச்சு கும்பிடணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஒவ்வொரு பதிவுலையும். எங்கள் வீடு வாடகை வீடு தான். நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிற வரைக்கும் சொந்த வீடு
கண்டிப்பாக மூன்று கன்னி என்றால் மூன்று விளக்கு வைத்து வணங்க வேண்டும். வாடகை வீடாக இருந்தாலும் மூன்று விளக்கு வைத்து வணங்க வேண்டும். மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்கிறேன்.
வாங்குற வரைக்கும் ஒரு விளக்குல ஏற்றி மூணு கன்னி கும்பிடலாமா, இல்லை மூணு விளக்கு வாங்கி வச்சு மூணு கன்னியை கும்பிடணுமா? நாங்கள்
இப்போ தான் அதுக்கு நான் பதில் சொன்னேன். நீங்கள் உங்கள் கேள்வியை கேட்பதற்கு முன்பே அதை கூறிவிட்டேன். ஒரு விளக்கில் மூன்று கன்னிகளுக்கு தீபமேற்ற கூடவே கூடாது. மூன்று விளக்கில் மூன்று கன்னி தெய்வங்களுக்கும் தீபமேற்றுங்கள். மகிழ்ச்சி. அடுத்த ஆடியோ.
சொந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் தான் உள்ளே எடுத்து கும்பிட முடியும். அது ஒரு விவரத்தை கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. அப்புறம் எனக்கு ரெண்டாவது குழந்த அபாசன் ஆச்சு, ஆறு மாதம். அது பையன்தான், அதுவும் கன்னி தான். அவங்களையும் உள்ளே எடுத்து கும்பிடணுமா, இல்லை அந்த மூணு கன்னியை மட்டும் கும்பிட்டா போதுமா? எனக்கு அது விளக்கம் தாங்கண்ணா. கன்னி.
முதல்ல விளக்கத்துக்கு முன்னே உங்களுக்கு கூறக்கூடியது என்னவென்றால், நீங்கள் நம் பதிவுகளை இன்னும் சரிவர பார்க்கவில்லை, சரிவர கேட்கவில்லை என்பது இதன் மூலமாகவே தெரிந்து கொண்டேன். தயவு கூர்ந்து நம் கன்னி தெய்வ பதிவுகளில் உள்ள அனைத்து பதிவுகளையும் ஒன்றாவது பதிவிலிருந்து முன்னூற்றி ஓராவது பதிவு வரை முழுமையாக கேளுங்கள். அதை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கெல்லாம் இங்கே இடமே இருக்காது. இந்த கேள்விக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே உள்ள பதில் சொல்லியிருக்கிறோம். மகிழ்ச்சி உறவே.
தயவு கூர்ந்து அனைத்து பதிவுகளையும் கேளுங்கள். வாடகை வீட்டில் முறைப்படி எடுக்க இயலாது. சொந்த வீடு வந்த பிறகு முறைப்படி எடுத்துக்கொள்வோம். ஆனால் நீங்கள் மூன்று விளக்கில் தான் தீபமேற்றி வணங்க வேண்டும். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம்.
ஐயா வணக்கம் ஐயா. கன்னி தெய்வம் துணை. ஐயா, நான் உங்கள் பதிவை தினமும் பார்ப்பேன். எனக்கு அநேக கேள்விகளுக்கு நீங்கள் பதில் அனுப்பி விட்டிருக்கீங்க ஐயா. நாங்கள் வந்து வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம். எங்கள் முறைப்படி எங்கள் கன்னி தெய்வத்தை நான் எடுக்கவில்லை. நாங்கள் வந்து விளக்கு வைத்து வழிபட்டு வருவோம் மாலை ஆறு மணிக்கு. ஆனால் வந்து என்னுடைய மகள் வந்து எங்கள் கூட சேர்ந்து தீபம் ஏற்றும்போது கும்பிட்டு வந்தாள். அவளுக்கு நாளை கழிச்சு காலேஜ் திறக்குது. ஆனால் அவள் திடீர்னு ஒரு வாரமாக எனக்கு ஒரு கருப்பு உருவம் தெரியுது, கருப்பு உருவம் தெரியுதுன்னு தினமும் வந்து சொல்லுவா. நாங்கள் சரின்னு சொல்லிட்டு அதை அங்கேருந்து அம் கன்னியம்மாவிடம் இருந்து தண்ணியெல்லாம் எடுத்து தெளித்து சரி பண்ணி வந்தோம். ஆனால் வந்து இப்போ திடீர்னு மனநலமாக பாதித்தது போல், அவள் அப்படி மனநலமாக பாதித்தது போல் அண்ணா ஒரு அண்ணன் வந்து நிற்க அண்ணா வந்து நிற்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறா ஐயா. இது மனநலமாக பாதிச்சா இல்லைன்னா தீய சக்திகளின் தொந்தரவான்னு எனக்கு தெரியலை ஐயா. நாளை கழிச்சு காலேஜுக்கும் போகணும். எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு இந்த இதை படிச்சுட்டு எனக்கு ஒரு பதில் தாருங்க ஐயா. ரோபினி லைசா அத்தைகளிடம் கேட்டு இது என்னதுன்று எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்தி தாருங்க ஐயா. ஏதாவது தப்பா அனுப்பியிருந்தா மன்னித்து கொள்ளவும்.
தப்பாக ஒன்றுமே அனுப்பலாமா? ஆனால் கொஞ்சம் வாய்ஸ் தான் சவுண்டு இல்லை. நீங்கள் என்ன பேசுனீங்கிறது பாதி புரிஞ்சுது, பாதி புரியலை. இருந்தாலும் கூட உங்களுடைய வழி எனக்கு புரிகிறது. ஒரு குழந்தையை பெற்றெடுத்து பாலூட்டி சீராட்டி புத்தாடைகள் உடுத்து உணவு ஊட்டி வளர்த்து எடுத்து இந்த பிள்ளைகளை படிக்க வைத்து காலம் கடந்து வரும் கால கனிந்து வரக்கூடிய நேரத்தில் இன்னும் சிறிது காலங்கள் படித்து விட்டால் ஒருவருக்கு கையை பிடித்து கொடுத்து கணவனை நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செய்யக்கூடிய காலகட்டங்களில், வாழக்கூடிய காலகட்டங்களில் பிரச்சனை வரும்பொழுதுதான் அந்த தாய்மையின் வழி என்னவென்று உணர முடியும். நீங்கள் ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய வேதனையை எப்படி உணர்ந்து அந்த இடத்துல நீங்கள் சொல்கிறீங்கிறத நான் உணர்றேன். நிச்சயமாக கன்னி தெய்வங்கள் நம்மோடு இருக்கிறார்கள். பில்லி சூனியம் ஏவல் எதுவாக இருக்கட்டும், அதிலிருந்து விடுபட்டு நாம் வெற்றியடைவோம். நீங்கள் சொல்வதை வைத்து பார்க்கும் பொழுது இது உங்கள் பிள்ளை எத்தனாப்பு படிக்கிறான்னு எனக்கு தெரில, சரியான நேரத்தில் இருக்கிறார்கள் என்று தான் அர்த்தம். இந்த நேரம் இந்த குழந்தையை படிக்க வைத்து விட்டால் இவள் ஒரு நல்ல பதவிக்கு வந்து விடுவாள் என்பதை தடை செய்வதற்காக சில சைத்தான்கள் இந்த மாதிரியான வேலைகளை செய்யும். சில பேய்கள் இந்த மாதிரியான வேலைகளை செய்யும். இரண்டு, மனநலம் பாதிக்கப்பட்டாலும் தனியாக கண்டுபிடித்து விடலாம். பேய் பிடித்திருந்தாலும் தனியாக கண்டுபிடித்து விடலாம். ஆக நீங்கள் எதற்கும் கலங்க வேண்டாம்.
உடனடியாக பேய் என்றும் பத்து பேரிடம் கூறிவிடாதீர்கள். முதலில் உங்கள் வீட்டு கன்னி தெய்வத்தை முறையாக வணங்குங்கள். அவர்கள் அந்த குழந்தைக்கு ஏதாவது உதவி செய்கிறார்களா என்று பார்ப்போம். அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக ஒரு நாள் நம் அத்தைகளின் பதிக்கு அந்த குழந்தையை அழைத்து வர நான் நேரம் ஒதுக்கி தருகிறேன். எங்களுக்கு காணிக்கை வேண்டாம், வரும்பொழுது எதையும் வாங்கி வர வேண்டாம். வேண்டுமானால் பத்து ரூபாய்க்கு கொஞ்சம் பூ மட்டும் வாங்கிட்டு வாங்க, வேறு எதுவும் வேண்டாம். எந்தவித எதிர்பார்ப்பும் கிடையாது. ஒருவேளை அது செய்வனை கோளாறாகவோ பில்லி சூனிய ஏவலாகவோ எதுவாக இருந்தாலும் ஓட ஓட விரட்டி அடித்து உன் பிள்ளையை உன் கையில் ஒப்படைக்கிறேன். ஒருவேளை மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்திருந்தால் அது வேண்டாம். மனநலம் அந்த விஷயத்துக்குள்ளே போகாமல் பேயினே வரட்டுன்னு நினைப்போமே. பேயாக இருந்தால் உங்களுக்கு சுபமாக முடித்து தந்து விடுவேன். மற்ற பாதிப்புகள் இருந்தால் அதை என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுடைய தெய்வ நம்பிக்கையும் உங்களுடைய கர்ம பலன்களும் தான் உங்களை வாழ வைக்கும். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை சந்தித்து அதற்கான பதில் தருகிறேன்.
அண்ணா வணக்கம்ண்ணா. நம்ம இப்போ கன்னி தெய்வத்தை வீ எடுத்துருக்குறோம்லண்ணா. இப்போ நான் வந்து இந்த அடுத்த மாதம் ஆடி இல்லை, அந்த ஆடிக்கு அதில் உள்ள ட்ரெஸ் எடுத்து சாமி கும்பிடவா, இல்லை அதை அடுத்த ஆடிக்கு எடுத்துக்கலாமா? எனக்கு அந்த டீட்டெயில் சொல்லுங்கண்ணா. நன்றி அண்ணா. கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை.
அதாவதுமா, புத்தாடை என்பது ஒரு நாள் உடுத்து விட்டாலும் அது பழைய ஆடைதான். ஆகவே உங்கள் கன்னி தெய்வத்திற்கு நீங்கள் எடுத்து குறைந்தது நாற்பத்தெட்டு நாட்களுக்கு மேல் இருக்கும். அப்போ அது பழைய துணி தான். ஆகவே ஆடி மாதம் என்பது அனைத்து கன்னி தெய்வங்களும் வழிபடக்கூடிய மாதம், அனைத்து கன்னி தெய்வங்களும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதம், அனைத்து கன்னி தெய்வங்களும் தன் பிள்ளைகளை சந்தித்து பேசி ஆடி ஓடி பாடி விளையாடக்கூடிய ஒரு நேரம். அந்த கன்னி தெய்வங்கள் தன் பிள்ளைகளிடத்திலே வந்து தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி தன் பிள்ளைகளின் ஆறுதலாக இருந்து பிள்ளைகளின் மனபாரத்தை போக்கி திருவிழாவை ஏற்றுக்கொண்டு உங்களை மனதார ஆசீர்வதித்து உங்களை வாழ்வில் வெற்றியடை வைக்கக்கூடிய நேரம். நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நாளைக்கு முன்ன, அதாவது நாளைக்கு ஆடி பிறகு இன்னைக்கு நம்ம வணங்கியிருக்கிறோம்னாலும் கூட ஆடியில் கன்னி தெய்வத்தை வழிபட வேண்டும். அவர்களுக்கு பட்டுப்பாவாடை, பட்டுச்சட்டை மற்றும் வளையல், சீப்பு, கண்ணாடி போன்ற பொருட்களை எல்லாம் வாங்கி வைக்க வேண்டும். உள்ளே இருக்கக்கூடிய பதிதேங்காவை எக்காரணத்தை கொண்டு வெளியில் எடுக்க வேண்டாம். அது கூடையினுள்ளே இருக்கட்டும். வெளியில் எடுக்காமல் உங்கள் கன்னி தெய்வத்திற்குள்ளே பொருட்களை பட்டுப்பாவாடை, பட்டுச்சட்டை மற்றும் சீப்பு, பாவாடை, சீப்பு, கண்ணாடி, பவுடர், ஃபேர் அண்ட் லவ்லி, வளையல், இந்த பொருட்கள் அனைத்தையும் வெளியே எடுத்து வைத்து புதிதாக வைக்கப்பட்ட பொருட்களை உள்ளே வைத்து இந்த பொருட்களை உங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுத்து அவர்களை உடுத்தச் செய்து பார்த்து சந்தோஷமடைய உங்களை உங்களுக்கு இதை எடுத்து கூறுகிறேன். கன்னி தெய்வத்தின் பொருட்களை கன்னி தெய்வத்தின் பிள்ளைகளுக்கு, கன்னி தெய்வத்தின் குடும்ப உறவுகளுக்கு கொடுங்கள். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் அந்த கன்னி தெய்வத்திற்கு தகுந்தாற்போல் பிள்ளைகள் இல்லை என்றால் வெளியில் உள்ள ஏழை பிள்ளைகளுக்கு கொடுங்கள். வசதியானவர்களுக்கு வேண்டாம், கஷ்டப்பட்டவர்களுக்கு கொடுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிப்போம். தெளிவாக சொல்லிட்டேன். பழையதை எடுத்து புதியதை உள்ளே வைக்க வேண்டும். அப்படி என்றால் புதியதை படைப்பில் வைத்து அந்த பூஜையை வைத்து அதற்கு அடுத்தபடியாக ஒரு கரையில் பழையதை தூக்கி வைத்து அந்த பூஜை முடிந்தவுடன் அந்த பழைய செட்டை தூக்கி அப்படியே ஒரு குழந்தைக்கு கொடுத்து உடுத்து வரச் சொல்ல வேண்டும். தெளிவாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். தெரியவில்லை என்றால் மீண்டும் கேளுங்கள், பதில் தருகிறேன். மகிழ்ச்சி. அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிப்போம்.
அண்ணே, காலன் போக்கி விடும்போது கன்னி பெட்டியோட சேர்த்து பொருள் எல்லாம் வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வருஷம் வருஷம் ஆடி மாசத்துக்கு வாங்கி வச்சு கன்னி பெட்டியோட சேர்த்து பொருள் எல்லாம் வாங்கி வச்சு கும்பிடுவோம் இல்லையா? அப்போ ரெண்டு பெட்டி ஆயிரும்ல. அப்ப என்ன பண்ணணும்? ரெண்டு பெட்டியும் ஒரே மாதிரி தான் மாத்தி வைக்கணுமா? இல்லை அது எப்படி? கொஞ்சம் குழப்பமா இருக்கு, சொல்லுங்க கொஞ்சம்.
மன்னிக்கணும், நீங்கள் பேசுனது எனக்கு புரியலை, திரும்ப கேட்குறேன்.
அண்ணே, காலன் போக்கி விடும்போது கன்னி பெட்டியோட சேர்த்து பொருள் எல்லாம் வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வருஷம் வருஷம் ஆடி மாசத்துக்கு வாங்கி வச்சு கன்னி பெட்டியோட சேர்த்து பொருள் எல்லாம் வாங்கி வச்சு கும்பிடுவோம்
அதாவதுமா, காலன் போக்கு விட்டு எடுத்தது வரைக்கும் தான் நான் பொறுப்பு. அதற்கு முன்பு நீங்கள் பேய்க்கு வச்சு கும்பிட்டுருப்பியா இல்லை சாமிக்கு வச்சு கும்பிட்டுருப்பியா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் வைத்து கும்பிட்டது என்னவென்றும் எனக்கு தெரியாது. ஆகவே அதற்கெல்லாம் நான் தலையிட விரும்பவில்லை. அதையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு நான் கூறிய பின்பு, நான் வழிகாட்டிய பின்பு நீங்கள் எவ்வாறு காலன் போக்கு விட்டு எடுத்தீர்களோ அன்று என்ற பொ எந்த பொருட்களை வைத்தீர்களோ அதை மட்டும் அந்த கன்னிப்பதியில் வையுங்கள். தேவையில்லாமல் இரண்டு ப பெட்டி இருந்து மூணு பெட்டி இருந்து வச்சிங்கன்னா தயவு செய்து நான் பொறுப்பாக முடியாது. மீண்டும் உங்களுடைய ஆடியோவை தொடர்ந்து கேட்கிறேன்.
இல்லையா? அப்போ ரெண்டு பெட்டி ஆயிரும்ல. அப்ப என்ன பண்ணணும்? ரெண்டு பெட்டியும் ஒரே மாதிரி தான் மாத்தி வைக்கணுமா?
இத்தனை நாளாக ரெண்டு பெட்டி தான் வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? மிகப்பெரிய தவறாச்சு அது. ஏற்கனவே பழைய பெட்டிகள் இருந்தால் தூர போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். பழைய விளக்கில் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதையே சொல்லும் பொழுது பெட்டியை நீங்கள் எப்படி வைக்கலாம்? யோசித்து முடிவெடுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோ.
அண்ணா, கன்னி தெய்வமே துணை அண்ணா. உங்களில் உங்கள் பதிவு பழைய பதிவுகள் கேட்க கேட்க கேட்டு கேட்டுக்கொண்டே இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது அண்ணா. பழைய பதிவுகள் அனைத்தும் அற்புதம், அருமையாக இருக்கிறது. கன்னி தெய்வமே துணை அண்ணா. என்னுடைய கேள்வி இன்னும் வரைக்கும் எனக்கு பதில் நீங்கள் கூறினீங்களா எனக்கு தெரியவில்லை. நான் கொஞ்சம் வேலையில் பிஸியாக இருக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிது, அதனால் உங்கள் பதிவை நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். என்னுடைய என்னுடைய பதிவில் நான் வா வாட்ஸ்அப்பு வாய்ஸ் எஸ்எம்எஸ்எல் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் இது என்னன்னு கொஞ்சம் பாருங்கண்ணா. நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு முட்டை எனக்கு ஏற்கனவே ஒரு ஒரு வாட்டி உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன். நீங்கள் எனக்கு கேள்விக்கு பதில் கூறவில்லை இல்லை அண்ணா கேட்டிருக்கேன். கொஞ்சம் என்னன்னு பாருங்கண்ணா. நன்றி. கன்னி தெய்வமே துணை.
அதாவது ஒவ்வொருத்தருடைய கேள்விகளையும் இங்கே எடுத்து வைத்து அதற்கு சரியாக பதிலளித்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உங்களுடைய கேள்விக்கும் பதிலளித்திருப்பேன். உள்ளே சென்று அனைத்து பதிவுகளையும் பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கேள்விகளுக்கு பதில் உள்ளே இருக்கும். மகிழ்ச்சி உறவே, அன்பானவர்களே, தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு கன்னி தெய்வத்தை வழிபடுவது பெரிதல்ல, முறையாக வழிபட வேண்டும். முறையாக வழிபடுவது மட்டும் பெரிதல்ல, நம்பிக்கையோடு வழிபட வேண்டும். நம்பிக்கையோடு வழிபடுவது மட்டும் பெரிதல்ல, கன்னி தெய்வத்தின் வழிகாட்டுதலின்படி, கன்னி தெய்வத்தின் வழிநடத்துதலின்படி நாம் நடைபெற வேண்டும். அப்படி நடைபெற்றால் மட்டும்தான், நடந்து கொண்டால் மட்டும்தான் நம் வாழ்வு சிறப்படையும், நம் வாழ்வு மகிமை பெறும் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு இன்றைய பதிவிலிருந்து விடைபெற்று மீண்டும் நாளை அடுத்த பதிவில் உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வம் துணை.